ஏழரை சனி. அன்பானவர்களே, இந்த ஏழரை சனியை பற்றி யாருமே கவலைப்பட வேண்டாம். ஏழரை சனியில் என்ன நடக்கும் அதை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். சனி பகவான் ஒரு ஜாதக கட்டத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறாரா, உச்சம் பெற்றிருக்கிறாரா அப்படின்னு பார்க்கணும். சனி சொந்த வீடான மகரத்திலேயோ கும்பத்திலேயோ இருக்கிறாரா, துலா ராசிங்கிற இந்த துலாம்ங்கிற வீட்டில் சனி பகவான் இருக்காரா அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்குறோம். மூணு இடங்கள் சனிக்கு ரொம்ப அருமையான இடம்: மகரம், கும்பம், துலாம். இந்த சனி இருக்க வேண்டாத இடம்னு ஒன்று இருக்கு, mesham. மேஷத்தில் மட்டும் சனி இருப்பது அவ்வளோ நல்ல விஷயங்கள் கிடையாது. அப்படி இருந்துட்டார் சுவாமி, என்ன பண்ணலாம் அப்படின்னா, மேஷத்தில் சனி இருந்தாலும் லக்னத்துக்கு எத்தனாவது இடத்துல இருக்காருன்னு செக் பண்ணிக்கிட்டா அதுலேயும் நமக்கு ஒரு பலம் கிடைக்கும். இந்த சனி பகவான் மீனத்தில் இருக்கலாம், ரிஷபத்தில் இருக்கலாம், mithunam த்தில் இருக்கலாம், அதே போல kanni raasi யில இருக்கலாம், அதே போல தனுர் ராசியில இருக்கலாம். இந்த இடங்கள்லாம் சனி இருந்தால் நன்மை உண்டாகும். அதுவும் லக்னத்துக்கு மூணு சனி இருக்கும் பொழுது இந்த சனி பகவான் இரத்த உறவுகள்கிட்ட நம்மளை கவனமாக இருக்க வைப்பார். நம்ம பிளட் ரிலேஷன்ஷிப், சகோதர சகோதரிகள், அதில் சகோதர ஸ்தானம்னு அதுக்கு பேர். அந்த இடத்துல மூணுல சனி இருந்தார்னா சகோதர ஸ்தானம், லக்னத்திற்கு மூணுல சனி இருந்தால் சகோதர ஸ்தானம் சாதகமாகாது. ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுங்க, ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். அதே மாதிரி இந்த சனி பகவான் ஏழாவது வீட்டில் இருந்தால் இல்லற வாழ்க்கையில் நாம் ஏமாற்றத்தை பார்ப்போம். இல்லற வாழ்க்கையில் ஏமாற்றத்தை பார்ப்போம். சில பேர் காதல், ஏழாம் இடத்துல சனி இருந்தால் காதல் கல்யாணம் நடக்கும், அந்த கல்யாணத்தினால சிரமப்படுவீங்க. கணவன் மனைவி உறவுகளில் நிம்மதி இருக்காது, பிரிவுகளை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். எட்டாவது வீட்டில் சனி இருந்தால் ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிற வாய்ப்புகள் கூட ஏற்படும். அதே நேரத்தில் இல்லற வாழ்க்கையில் சிறப்பு ஏற்படாது, இண்டிவிஜுவலாக இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதே சனி பகவான் லக்னத்திற்கு நாலாவது வீடு, பன்னெண்டாவது வீடு, எட்டாவது வீட்டில் இருந்தார், லக்னத்திலேயே இருந்தார்னா வெளிநாடு பயணங்கள் அனுகூலமாகும்.
வெளிநாடு யோகங்கள் ஏற்படும். குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். படிப்பு காலத்தில் கூட ஹாஸ்டலில் போய் தங்கி படிக்க வேண்டிய நிர்பந்தங்கள்லாம் ஏற்படும். அப்போ சனிங்கிற கிரகம் என்னென்னலாம் செய்து பாருங்க. நம்ம வாழ்க்கையோட ஒட்டுமொத்த விஷயங்களையுமே சனி வந்து அவருடைய தகுந்த மாதிரி நமக்கு மாத்துறாரு. அப்போ என்ன செய்யணும்? சனி எங்கே இருக்காருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். சனி லக்னத்தில் எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும். தற்போது எந்த நிலைமையில இருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும். அர்த்தாஷ்டம சனியா, கண்டக சனியா, அஷ்டம சனியா, ஏழரை சனியா, இந்த எந்த இடத்துல இருக்கார் சனி, இதை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பயணத்தை சனிக்கு தகுந்த மாதிரி பாதைகளை மாற்றி கொண்டால் நீங்கள் நினைத்தது நடக்கும். ரொம்ப சிம்பிள். நீங்கள் நினைச்சது நடக்கணும்னா சனி முதல்ல ஜாதகத்தில் சனியை பார்த்தோம். அப்போ சனியை பார்த்துட்டோம்னா நமக்கு தனி வழியே கிடைக்கும். நம்ம எல்லா முடிவும் எடுப்போம். ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு நினைப்பாங்க, ரொம்ப செலவு பண்ணி பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு பிஸ்னஸ் ஆரம்பிப்பாங்க. அந்த பிஸ்னஸ் ஓடவே ஓடாது. கடன் வாங்கியிருப்பாங்க, கடன் உடனே கிடச்சிருக்கும், யாராவது ஐடியா உடனே கொடுத்துருப்பான். பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் போட்டிருப்போம், கதவையே திறந்து வச்சுட்டு வந்து உட்காந்துருப்போம். வாடிக்கையாளர்கள் வரவில்லை, வாடிக்கையாளர்கள் வரவில்லை சார், அந்த பூஜை பண்ண சார், இந்த ஹோமம் பண்ண சார், இவரை வச்சு திறந்தேன் சார், அவரை வச்சு திறந்தேன் சார், சுவரை வச்சு திறந்தேன் சார், பட் ரிசல்ட் இல்லை சார். ஏன் சார் இல்லை சார்? உங்களுக்கு சனி எங்கே இருக்காருன்னு பார்த்துருக்க மாட்டீங்க சார். நீங்கள் தனியாக வழி பார்த்துருப்பீங்க, சனியை பார்த்துருக்க மாட்டீங்க. சனிங்கிற கிரகம்தான் மணியை கொடுக்குமா கொடுக்காதாங்கிறது முடிவுக்கு வரும். இதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணவே கூடாதா? சனி சாதகமாக இல்லைன்னா தள்ளி போடுங்க ப்ரோக்ராமை. சனி சாதகமாக இல்லைன்னா நீங்கள் உங்கள் ஒர்க்கில் வந்து இன்னும் ப்ரொடெக்ஷன் அதிகப்படுத்துங்க, உங்களுக்கான பாதுகாப்பு அதிகப்படுத்துங்க. எங்கே எந்த இடத்துல மைனஸ் ஆகுதுன்னு பாருங்க. சனிக்கும் காலத்துக்கும் ரொம்ப சம்பந்தம் உண்டுங்க. சனி சாதகமாக இல்லைன்னா நமக்கு காரியம் வேகமாக நடக்கும், அது தெரியுமா? சனி இப்போ அஷ்டமத்தில் இருந்தாலோ, கண்டக சனியாக இருந்தாலோ, ஏழரை சனியாக இருந்தாலோ நமக்கு பிடிச்சதெல்லாம் சீக்கிரமாக நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் யோசிக்கணும், என்னடா இது வண்டி வேகமாக போகுது, நாம் நினைக்கிறத விட ஃபாஸ்ட்டாக போகுது, இது கரெக்டாக போய் சேர்ந்துருமா? இப்போ நீங்கள் கேட்கலாம், என்ன சார் நல்லா போகிற வண்டியில் ஏன் சார் சந்தேகம்? நல்லா போகிற வண்டியில் சந்தேகம் தேவையில்லை. பொறுமையாக போயிட்டு இருந்த வண்டி திடீர்னு ஸ்பீடு எடுக்குது பாருங்க, அப்போ சந்தேகப்படணும், தப்பு இல்லை. நான் ஆக்சிலேட்டர் கொடுக்கல, நான் தான் டிரைவ் பண்ணுறேன், ஆனால் என் வண்டி என்னைய மீறி போகுது. எல்லாமே டக்கு டக்குன்னு பேங்க்காரன் ஃபோன் பண்ணி லோன் கேட்குறான், கொடுக்குறேங்கிறான். சொந்தக்காரன் திடீர்னு வந்து நான் உனக்கு உதவி பண்ணுறேங்கிறான். ஒரு நண்பன் திடீர்னு வந்து மாப்பிள்ளை நீ தான் மாப்பிள்ளை இந்த இடத்துக்கு நீ வந்து ஜபாத்தி, நீ தான் வா மாப்பிள்ளை, நான் உன்னை பெரிய ஆளாக்கிறேங்கிறான். இப்போ உஷாராகணுமா வேணாமா? இப்போ எல்லாரும் ஓகேங்கிறதுனால நம்ம எல்லாத்தையும் கையெழுத்து போட்டு போயிடலாம். அடுத்த மாதம் பேங்க்காரவங்க கேட்பாங்க, சார் வட்டி இன்னும் வரலன்னுவாங்க. உறவுக்காரன் கேட்பான், தம்பி நான் கொடுத்த கடன் எப்படா கொடுப்பேன்னுவான். இந்த இடத்த காட்டி விட்டவங்க கேட்பான், மாப்பிள்ளை வாடகை கொடுத்துரு மாப்பிள்ளை அப்படின்னுவான். பிஸ்னஸாக வராது. இதுக்கு ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ஒரு ஜாதகத்தை பார்த்து சனி நல்லா இருக்காரான்னு பார்த்துக்கிட்டு நமக்கு மணி கிடைக்குமான்னு தெரிஞ்சால் முடிஞ்சு போச்சு. பிஸ்னஸில் சக்ஸஸ் தோல்வி தெரிஞ்சு போயிடுச்சு. ஒன்று நல்லா இன்னொன்று தெரிஞ்சுங்க, தோல்வி வர வாய்ப்பு இல்லை, நமக்கு வெற்றி தள்ளி போடப்படும். வெற்றி இந்த நேரம் கிடைக்கலன்னா கிடைக்காது. அப்போ கிடைக்கிற நேரத்துக்கு வெயிட் பண்ணணும். அப்போ ஏழரை சனி காலகட்டத்தில், அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தில், அஷ்டம சனி காலகட்டத்தில் சனி எந்த இடத்துல இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு இந்த தசாபுத்தி அடிப்படையில் சனி புத்தி நடக்குதான்னு தெரிஞ்சுக்கிட்டு சனிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். தோல்வியை பார்க்க மாட்டோம். ஒரு விஷயத்தை ஈஸியாக கடக்க முடியும். நம்ம பக்கம் ஃபெயிலியர் வராது. ஆனால் எத்தனை பேர் யோசிக்காமல் செய்கிறோம் தெரியுமா? நஷ்டம் வந்துருச்சுன்னா எல்லாரும் ஒதுங்கி போயிடுவாங்க. நம்ம மட்டும்தாங்க கஷ்டப்படுவோம். அதுவும் இந்த ஏ இப்போ நான் சனியை பற்றி தனித்தனியாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அடுத்தடுத்த பதிவில் நீங்கள் பாருங்கள். அடுத்தடுத்த பதிவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் உங்களுக்கு கவனமாக தான் சொல்கிறேன். இந்தந்த இடத்துல சனி இருக்கக்கூடாது, இருந்தால் எப்படிலாம் நாம் இருந்துக்கணும், அவ்வளவுதான். இப்போ ஏழாவது வீட்டில் சனி இருக்காருன்னா நம்ம ஒரு இல்லற ஸ்தானத்தில் ஏமாறக்கூடாதுங்கிறான். கரெக்டு தானே? இன்னைக்கு காதலுங்கிற பேரில் எத்தனை பேர் ஏமாறுறோம், கல்யாணம் பண்ணி எத்தனை பேர் ஏமாறுறோம், பாவம் பார்த்து எத்தனை பேர் ஏமாறுறோம். ஏழாம் இடத்துல சனி இருந்தாலே பாவம் பார்ப்போம், பரிதாபப்படுவோம். அப்புறமா எல்லாம் தொல்லையாக இருக்கும். தொல்லைக்கு யாருமே அப்போ துணையாக வரமாட்டாங்க. அப்போ யோசிப்போம், ச்சே இந்த சிவஸ்ரீ சொன்னாருங்க, கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமே.
அதனால தான் சொல்லுவேன், சில பேருக்கு வெளிநாடு வா யோ யோகம் வெளியூர்லாம் வருதுன்னா கிளம்பிடுங்க, இருக்காதீங்க, நல்லது. ஒரு பயணமே நீங்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி இந்த பயணம் போகணும்னு இருக்கும். நாமெல்லாம் என்ன பண்ணுவோமோ, வாலண்டியரியாக இன்றைக்கி வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு வீட்டில் இருப்போம். ஏண்டா இருந்தோன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். அப்போ முன்னாடி யோசனை பண்ணது கரெக்டாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சனி ஹோரையில் அந்த யோசனை வந்திருக்கும் உங்களுக்கு. இந்த சனி ஹோரையில் வர யோசனைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை முதல்ல நவுத்துறதுக்கான யோக யோசனைகள் தான் வரும். இங்கேருந்து நான் ஒரு இடத்த விட்டு கடக்கணும். பிரச்சனைகளை கடந்தாலே போதுங்க, நல்லது நடக்கும். சனியை யாரால கண்ட்ரோல் பண்ண முடியும்? விநாயகர், ஹனுமான். இது மாதிரி சனி உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னா பிள்ளையாரை கும்பிடுங்க, ஹனுமானை கும்பிடுங்க. ஆஞ்சநேயர் தான், பிள்ளையார் தான் சனியை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதனால் ஜாதகத்தில் ஏழரை சனி நடக்குதேன்னு வருத்தப்பட வேண்டாம். ஏழரை சனி நடக்கும்போது ஏறுமுகமாக அதை யோசிக்கணும், தவிர்க்கணும் சில விஷயத்தை, அவ்வளவுதான். நம்ம மட்டும் எல்லாத்தையும் வந்து அள்ளி போட்டுக்கிட்டு பொறுப்புகளெல்லாம் ஏற்றிக்கிட்டு ஒரு லொட லொட லொடன்னு போகிற பஸ்ஸு ஒரு ஆய ஒரு நூறு பேசஞ்சரை ஏற்றிட்டு போனால் எப்படி இருக்கும்? அதான் ஏழரை சனி. அது தேவையில்லை. பொறுப்புகளை மேக்சிமம் குறைச்சிக்கணும், முடிகிற விஷயத்தை செய்யணும், வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். வாழ்த்துக்கள். சனியை பற்றி இன்னும் தெரிஞ்சுப்போம், நிறைய தெரிஞ்சுப்போம், நல்லதே நடக்கும்.